ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி உருகி மறட்டுமே.
அம்மாடி ஆயிருந்த வாங்கி தட்டுமே. ஆசைப்பட்டு பார்த்தா
இவ அழகான பொண்ணு
ஆசைப்படி புருஷை வரட்டுமே.
அடியம்மணி
ஆயிருந்த வாங்கி தரட்டுமே. மாசி மாசத்துல கல்யாணம் வீதி ஊர்வலம்
கல்யாணம் மாசி மாச
மாசத்தில கல்யாணம் வீதி ஊர்கோலம்
மூணு முடிச்சு போட ஒருத்தி நான் பார்த்து
என்ன கேட்டாலும்
எங்களுக்கு போனோம்.
மாட்டேன்னு
சொல்ல மாட்டானி.
நகநட்டு சீல நான் கேட்ட வேல நினைச்சது போல தருவாண்டி.
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே.
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே.
அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே. அடி அம்மாடி
பார்த்தா ஊர்மையங்கோன் பிள்ளை ஏமா பிள்ளை
பார்த்த பிள்ளை, பார்த்தா உண்மைக்கு பிள்ளை
ஏமா பிள்ளை கை மழகு காலு மழகு
அம்மாடி பாப்பானா
உன் போல என்னை எடுப்பாண்டி. பொசுக்குன்னு
சொல்ல மாட்டானே.
நகநட்டு சீல நான் கேட்ட வேலை நினைச்சது போல தருவாண்டி. ஆசைப்பட்டு பார்த்தா
ஆசைப்பட்டு அழகான பொண்ணு.
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே.
அடி அம்மாடி
ஆயிருந்த வாங்கி தரட்டுமே.
அடி அம்மாடி.
ஆயிருந்த வாங்கி தரட்டுமே. ஆயிருந்த வாங்கி தரட்டுமே. அண்ணே வணக்கண்ணே, நல்லா இருப்பா.
தங்கச்சி வாழ்க வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்ண்ணே.
எல்லாம் முருகப்பெருமானோட ஆசீர்வாதம்.
சரிங்கண்ணே.
தங்கச்சி ஆத்தா இன்னைக்கு நீங்க காவலுக்கு போகணுமா?
அப்பா உங்கள்ட்ட என்ன சொல்லிவிட்டாரு? ஆமா, உங்களை துணைக்கு அனுப்பிடுறதா சொன்னார் அப்பா என்கிட்ட.
உங்களுக்கு ஆமா, துணைக்கு வந்து எங்களை போக சொல்லியிருக்காரு.
ஆமாமா
ஏன்னா ஆண்கள் எல்லாம் சென்று உழுது பயிரிட்டு வேட்டையாடுவதும் பருவமடைந்த பெண்கள் வந்து திணைக்காவல் புரிவதும் குல வழக்கம்னு அப்பா சொன்னார்.
நம் குல வழக்கம் சொல்லியிருக்காரு.
அந்த வழக்கத்தின்படி காவலுக்கு வந்துட்டான்.
கண்டிப்பா தான்.
நான் கூட காட்டுக்கு போகணுன்னு பயந்து போயிட்டேன்.
ஆமா, ஏன்டா நம்மளை காட்டிலையுமே அங்க மிருகம்
அங்க பயங்கரமான மிருகங்கள் என்னமோ இருக்குமோன்னு.
ஆமாமா
இருக்கு.
உன்னைய காட்டிலையும் சொல்லி என்னைய எதுக்கு சேர்த்து சொல்ற?
அதை இல்ல, இங்க சொல்றேன்டா.
இல்ல கோர்வையோட கோர்வை எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிக்கிறியா?
இல்ல அங்கிட்டு சொல்லிக்கிட்டு
இந்த அங்க ஒரு மிருகம் டைனோசர் உட்காந்துருக்காரு, பழைய மிருகம் தான்.
சரி விடு, உன் கூட பிறந்ததுனால என்னையும் சேர்த்து சொல்ல வேண்டியதேன்.
ஆமாடா
அண்ணன் எப்படியோ தங்கச்சி அப்படித்தான். ஏனே அப்பா சொன்னப்ப நீங்க என்ன நினைச்சீங்கண்ணே?
தங்கச்சி, நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை, நம்ம குலம் வழக்கம் தானே, அதனால என்ன இருக்குன்னு நான் நினைச்சேன்.
இதுக்கு முன்னாடி நீங்க வந்திருக்கீங்களா?
இல்லடா, இப்போதான் முத வர்றேன்.
நீங்களும் வந்ததில்லை.
நான் காட்டு வேட்டையாட வந்திருக்கேன்.
ஆ சரி, இன்னைக்கு தான் வந்திருக்கான்.
திணை பணத்துக்கு இன்னைக்கு தானே வர்றேன். ஆமா ஆமாடா, ஆமா
நல்ல அருமையான இடம்னே, ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, நல்லா பசுமையா குளுமையா இயற்கையா இருக்கு.
ஆமா, மழை பெஞ்சிச்சுல.
ஆமாமா.
நீ இந்த பிள்ளை பின்னாடியே தெரியாத.
ஆஹா, ஆத்தாடி, நான் 2 கிலோமீட்டர் தள்ளி தான் நிற்பேன்.
ஆ
சாமியோட சாமியா இருக்கண்டா அண்ணே.
இப்படித்தான் சொல்லிக்கிறது. நல்லா இருக்கு.
காவேரி கரை இருக்கு,
காவேரி கரை இருக்கு,
கரை மேலே பூவிருக்கு, இருக்கு,
பூ போல பொண்ணு இருக்கு, புரிந்து கொண்டால் உறவு இருக்கு,
பஞ்சவர்ண கிளை இருக்கு, பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு,
பணம் இருக்கு, இருக்கு, காவேரி கரை இருக்கு.
என்னமோ போல் இருக்கு, எப்படியோ மனசு இருக்கு, வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெக்கம் மட்டும் தனித்திருக்கு,
ஆஹா, என்னமோ போல் இருக்கு, எப்படியோ மனசு இருக்கு,
வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெக்கம் மட்டும். ஆசைக்கு
அர்த்தம் இல்லை, அறிந்த பின்னும் அர்த்தம் இல்லை,
ஆசைக்கு வெக்கம் இல்லை, அறிந்தவர் முள் அச்சம் இல்லை, காதலுக்கு கண்களந்தாள் வார்த்தை இல்லை,
தூக்கம் இல்லை, காதலுக்கு தூக்கம் இல்லை.
கண்களந்தாள் வார்த்தை இல்லை,
காவேரி கரை இருக்கு,
கரை மேலே பூவிருக்கு,
பூ போல ஒண்ணு இருக்கு,
புரிந்து கொண்டால் புறவிருக்கு. மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை தேடி வரும், மாலை மனத்தோட வரும், மங்கள நாளும் தேடி வரும்,
மேளங்கள் முழங்கி வரும், இடையிலே இறங்கி வரும்.
தேடி வரும், மாலை மனசூட வரும், மங்கள நாதம் தேடி வரும், காதலன்
காதல் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும்,
காதலன் என்ற வார்த்தை
கணவன் என்று மாறி வரும், மங்கை என்று சொல்ல வரும்,
மனைவி என்று சொல்ல வரும்,
மங்கை என்று சொல்ல வரும்.
தன் மனைவி என்று சொல்ல வரும்,
காவேரி கரை இருக்கு,
கரை மேலே பூவிருக்கு,
பூ போல பெண் இருக்கு,
புரிந்து கொண்டால் உறவிருக்கு, பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு,
வண்ண கிளி இருக்கு, இருந்து கொண்டால் சுகம் இருக்கு.
காவேரி கரை இருக்கு. ஓ உனக்கு என்னைய பார்த்தா ரொம்ப தொந்தரவா தெரியுதுல்ல?
ஏன்டா தாங்க அப்படி சொல்ற?
இல்ல இல்ல, எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல போயிட்டா கூட பிறந்த அக்கா தங்கச்சியெல்லாம் பார்த்தா அப்படித்தான் இருக்கும்.
ஏன்டா? அப்படி இல்லடா, நீ எங்க செல்ல பிள்ளை இல்லையா?
அப்புறம் எப்படி இருக்கு? அம்மா
அதெல்லாம் இருக்கு.
சரி, இந்த பிள்ளை பின்னாடியே சுத்திட்டு திரியிற, என்னென்ன விஷயம்? நீ என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லிட்டேன்னா நானே அப்பாட்ட சொல்லி உனக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்.
சரி சரிடா. அப்படியாடா?
ஆமா,
அதுதான் வேற என்ன
கல்யாணம் எது
இந்தா எங்க அண்ணன் எப்படி வெக்கப்படுது பாருங்க. ஆமா,
இருக்கட்டும்டா, நாங்க காதலிக்கிறல.
கல்யாணம் பண்ணி என்ன ஒண்ணு நீ? ஆமா,
எப்ப நீ சும்மா இருப்பா நீ.
சனுவை கெடுத்துறத.
அண்ணே, இந்த பிள்ளை நம்ம அண்ணன் தம்பி 7 பேர்த்துட்டையும் விளையாட்டுத்தனமாக தான் பேசுது.
இல்லடா, அப்படி இல்ல, என்னைய என்கிட்ட மட்டும்தான் நல்லா பேசுறா.
ஆ ஆ பரவாயில்ல, அவ்வளவு உனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. எவ்வளோ நம்பிக்கை?
நல்ல நம்பிக்கை இருக்கு,
நம்பிக்கை இருக்கு.
மூட நம்பிக்கை.
மூட நம்பிக்கை எந்த வாத்தியா? அடா பாவியலா.
கேளுங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னதான் பிரச்சனை? ஏன்னா இதுக்கு மேலே சுருக்கமாக எப்படி தானே முடிக்கிறது? நான் வந்தவொடனே இப்படி தான் சொல்லுவேன், 2 வாட்டில் உள்ள போயிட்டேன்.
உட்காருங்கண்ணே, போனேன் ஓயாம சொல்லாதீங்க.
பாட்டை போடுவீங்களானே?
சரக்கு சரக்கு போட்டு சரக்குல போட்டு கொள்றீங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, ரெண்டு பாட்டை போட்டு விடுனே.
சுத்தியாச்சு விட்டாமா. அமைதியா இருப்பா நீ பாட்டுக்கு. ஆமா.
நான் சொல்லக்கூடாது நினைச்சேன். நீ
ஏய்
மச்சாலா நெத்தி பொட்டு தன் கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு
மச்சானா இவன் மச்சானா நெத்தி போட்டு என் கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு
பாடா வரும்
பூ பூத்தது ஓர் ஆயிரம் வண்டானது.
அவங்க மெல்ல புள்ள இருக்க ஆசை எல்லாம் வாய்ப்பு இருக்க மச்சாலா
மச்சானா மச்சானா நெத்தி போட்டு என் கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு
பால போடுச்சு உலக கண்டு தலைவி கொள்ள தோலை போடுச்சு பாட்டு படிச்சு ஒரு சோலைக்குள்ள குயில கேட்டு பாடு படிச்சு அம்புகளை போட போட மன்மதனு தேட தேட வம்புகளை
கொடுத்து அம்பிகளை போட்டு போட்டு
வந்தவர்கள் துள்ள துள்ள இரவா பகலா குளிரா வெயிலா மயிலே குயிலே தரவா வரவா மச்சாலா
மயிலே இவ மச்சானா நெத்தி போட்டு என் கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு. ஏ தகதி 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 தகதி.
பால போடுச்சு உலக கண்டு தலைவி கொள்ள தோலை போடுச்சு பாட்டு படிச்சு ஒரு சோலைக்குள்ள குயில கேட்டு பாட்டு படிச்சு அம்புகளை போட போட மன்மதனு தேட தேட வம்புகளை பண்ண பண்ண வந்தவக துள்ள துள்ள மயிலே குயிலே இரவா பகலா குளிரா வெயிலா
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ மயிலே மச்சானா மச்சானா நெத்தி போட்டு என் கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு
வாடா வரும் ஓர் ஆயிரம் அவ அங்கமெல்லாம் புள்ள இருக்கு ஆசை எல்லாம் வாய்ப்பு இருக்கு மச்சாலா
பூ பூத்தது கொண்டாடுது. மச்சானா நெத்தி போட்டு என் கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு.
கையாலே. நீ வந்த இந்த இடமே ஒரு பரபரப்பா இருக்குன்னு, கல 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 கலன்னு.
ஒரு கலகலன்னு இருக்கணும். ஆமாடா.
ஆமா, அது எங்க அண்ணன் வந்தா தான் அது கிடைக்குது.
கண்டிப்பா.
வேற யார் வந்தாலும் அது நடக்காது, இந்த நிலாவை பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
இருக்கவே இருக்காது. நிலாவை பார்த்தா என்ன வட்டமா இருக்குன்னு தோணுது.
அது என்ன வடிவத்துல இருக்குன்னு நான் உங்ககிட்ட கேட்டேன். என்னெல்லாம் தோணுது?
அப்படியே ஆனந்தமா இருக்கு.
இப்ப கவிஞர்கள் நிலாவை பார்த்தோன்னே எத்தனை பேர் எத்தனை பாட்டு பாடியிருக்காங்க.
ஆமா.
அது உன் காதலி வேற பக்கத்துல இருக்கா.
ஆமாடா.
அப்ப உனக்கு என்ன தோணுதுன்னு கேக்குறேன்.
இல்ல தோணுதுலாம் இருக்கட்டும், எனக்கு தோணுன்னு இருக்கட்டும், உன் மனசுக்கு எதுவும்
எனக்காக அந்த நிலவவே பிடிக்கிறாருமா.
உனக்கு
ஆமா, என் மச்சான் நிலவவே எனக்காக தாங்கி இவ்வளவு நேரம் புடிச்சிட்டு இருந்தாரு.
எப்படி
நீங்க யாரோ விட்டுட்ட ஓடி பறந்துருச்சு.
உட்காருப்பா உட்காருப்பா. சரிப்பா சரிப்பா.
ஒரு
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே,
காண வந்த காட்சி என்ன
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே,
ஓடி வந்த வேகம் என்ன
வெள்ளி நிலவே,
ஓரிடத்தில் நிற்பது என்ன ஓடி வந்த வேகம் என்ன
வெள்ளி நிலவே,
வெள்ளி நிலவே,
ஓரிடத்தில் நிற்பது என்ன
வெள்ளி நிலவே,
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே,
கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நினைவு மாறி நின்று வேதனை என்ன. நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நினைவு மாறி நின்று வேதனை என்ன. இங்கு விளையாடும் காவலரை காண வந்தாயோ, உன்னை அறியாமல் பார்த்தவன் அகை நின்றாயோ.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே,
கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. காவல் எங்கள் சொந்தம் என்று அறியவில்லையா, கண்ணி உள்ளம் உனக்கிருந்தும் நாணமில்லையா. காவல் எங்கள் சொந்தம் என்று அறியவில்லையா, கண்ணி உள்ளம் உனக்கிருந்தும் நாணமில்லையா. உன் மோக நிலையை மறந்துவிடு வெள்ளி நிலாவே, அந்த மேகத்திலே கலந்து விடு வெள்ளி நிலாவே.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே,
விட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேகம் என்ன
வெள்ளி நிலவே,
ஓரிடத்தில் நிற்பது என்ன வெள்ளி நிலவே.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, வெண்ணிலவே.
என்ன? அண்ணே பறவை வந்துருச்சுனே, விரட்டி விட்டுருவோமா?
ஆமாத்தா, பறவையெல்லாம் வந்துருச்சு. ஒரே விரட்டுதேன்.
எங்க விரட்டுறது?
எங்க விரட்டுறது? பூரா போயிருச்சுல.
சரி, என்ன சொன்னாரப்பா?
அப்பா வந்து ஆளோலம் பாடி வெட்டணும்.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே,
ஆலோலம் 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 சோலோலமே.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே,
ஏய் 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 ஏய்.
அண்ணங்களா தாராக்களா அழகான
அழகான பறவைகளா சோ படியா.
அண்ணங்களா தாராக்களா
அழகான பறவைகளா
கண்ணகரே காகங்களா,
பறவைகளா.
கண்ணங்கரே காகங்களா, காடை கௌதாரி மைனாக்களா, ஆலோலோ
ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே.
சோலோல ஆலோ சோ. லோடுமேன் பன்னீர் அண்ணன் அவர்கள் எனக்கு 50 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய அன்பு சகோதரர் பன்னீர் அவர்களுக்கு பணிவான வணக்கம், நன்றி. அண்ணே, பறவையெல்லாம் அதுவாக போயிரும் நான் நினைக்கிறேன்.
என்னடா? ஆமா, சரி, கண்டிப்பா.
பெரியவங்க யாரும் வந்தாங்கன்னா உடனே என்னை அழைத்து ஆசீர்வாதம் வாங்க செய்யணும். தப்பு தவிர அவங்ககிட்ட பேசக்கூடாது.
ஆஹா, போவோம்.
போலாமா? சோ.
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 போய் முடி.